விவசாய நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆரோஜித். இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்த்து கொண்டு இருப்பது ஒரு மரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது என்ன மரம்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா? இதுதாங்க வந்து மகோகனின்னு சொல்லக்கூடிய மரம். இந்த மரத்தோட ஹைட்டு பாருங்கள், எவ்வளோ ஹைட்டாக இருக்குன்னு பாருங்கள். எப்படியும் ஒரு முப்பது அடிக்கு மேலே இருக்கும். அதே மாதிரி இதோட சைஸு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு இன்ச்சிலேருந்து இருபது இன்ச்சுக்கு மேலே இருக்கும். ஏன்னா ஒரு மரத்துக்கு இன்னொரு மரம் வந்து வேறுபட்டு இருக்கும். இது வந்து பராமரிப்புன்றது வந்து அதிகமாக தேவை கிடையாது. நீங்கள் இந்த இடத்துலையே பார்க்கலாம். இது வந்து நம்ம வில்லேஜ் பக்கத்தில் தான் இருக்குது. ராயப்புதுப்பக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிராமத்து பக்கத்தில் தான் இருக்குது. இது எங்களுக்கு தெரிஞ்சவங்களுடைய தோட்டம் தான். அது மூலிமா தான் நாங்கள் வீடியோ எடுத்திருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம தவசாப் நர்சரியில் வந்து மகோகனி பிளான்ட் வந்து கம்மியான விலைக்கே வந்து நம்ம வந்து விவசாயிகளுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். டெலிவரி மட்டும் கிடையாது, நேர்லேயே வந்து விவசாயிகள் பார்த்துட்டு தாராளமாக எடுத்துக்கலாம். நம்மக்கிட்ட ரொம்ப கம்மியான ரேட்டுக்கே வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மகோகனியோட பயன்கள் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ஃபர்னிச்சர் வுட்டுக்காக தான் வந்து பயன்படுத்துகிறாங்க. மேக்ஸிமம் நீங்கள் ஒரு இருபது வருஷத்துலேருந்து பதினெட்டு வருஷம் நீங்கள் இதை வளர்த்தா தான் இதோட ஈல்டு வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே கிடைக்கும். ஏன்னா இந்த மரத்துக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த வைரம் கலர்னு சொல்லுவாங்க, இந்த கலரில் தான் வந்து ரேட் அதிகமாக இருக்குது. வேணுன்ற விவசாய நண்பர்கள் யாராக இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். எங்களோட நர்சரியில் விவசாயிகளுக்காக உற்பத்தி பண்ணி வச்சுருக்க மகோகனி பிளான்ட்டுகளை நீங்கள் டேரெக்டாகவே வந்து நேர்லேயே பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். வேணுன்ற விவசாய நண்பர்கள் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு ஏற்ற சந்தேகத்தை நாங்கள் கண்டிப்பாக தீர்த்து வைப்போம். நன்றி, வணக்கம்.